தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தும் Seeman. NaamTamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman காணொலி படைப்புகள் மூலம் சமூக வலைதளங்களில் தேர்தல் பரப்புரையை தீவிரப்படுத்தி வருகிறார். 2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு 234 தொகுதிகளுக்கும் NaamTamilar கட்சி வேட்பாளர்களை ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தும் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு திருச்சியில் பிப்ரவரி 21ஆம் தேதி நடைபெறுகிறது. கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டை பொதுமக்களிடம் விரைவாக கொண்டு சேர்க்கும் நோக்கில் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி மாநாட்டின் நோக்கங்களையும் அரசியல் கருத்துக்களையும் பாமர மக்களும் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் 30 வினாடிகள் முதல் 2 நிமிடங்கள் வரையிலான குறுகிய காணொலிகளாக உருவாக்கி அவற்றை தங்களது சமூக வலைதள பக்கங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த காணொலிகளை NaamTamilar கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள கணக்குகளுக்கு மேற்கோள் காட்ட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலிகளில் சிறந்ததாக தேர்வு செய்யப்படும் படைப்புகள் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமான மக்களை கவரும் வகையில் தரமான மற்றும் தாக்கமுள்ள காணொலிகளை உருவாக்கும் படைப்பாளிகளை Seeman நேரில் அழைத்து பாராட்டுச் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கி கௌரவிக்க உள்ளார். இதனுடன் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவளிக்கும் ஊடகங்களிலும் இந்த காணொலிகளை வெளியிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த முழுமையான டிஜிட்டல் முன்னெடுப்பு தேர்தல் களத்தில் NaamTamilar கட்சியின் அரசியல் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் வலிமையாக கொண்டு சேர்ப்பதற்கான முக்கிய யுத்தியாக அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுகிறது.